மதாரு சாலிகேன் அப்படி என்று சொன்னால் இறைவனின் பக்கம் பயணிப்பவர்களுடைய படித்தரங்கள் மதரஜ் அதாவது படி ஒவ்வொரு படியாக அவர் ஏறி ஏறி என்ன செய்வார் போவார் அவர் எந்த இடத்துல இருக்கிறார் அப்படி என்ற அந்த இரையச்சம் நெருக்கத்துக்கு ஏற்ப அவர் தன்னை மிகப்பெரிய பாவத்தில் இருப்பதாக கருதுவார் இதான் மிக முக்கியம் நீ எந்த அளவுக்கு நெருங்குறீங்களோ இறைவனின் பாதையில் எந்த அளவுக்கு நீங்கள் அல்லாவின் பக்கம் நெருங்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களை பெரும்பாவியாக பார்ப்பீங்க அந்த அளவுக்கு உங்களை நீங்கள் பெரும்பாவியாக பார்ப்பீர்கள் என்ன காரணம் என்று சொன்னால் நெருங்க நெருங்க உங்களுடைய ஈமானுடைய ஒளி அதிகரிக்கும் ஈமானுடைய ஒளி அதிகரிக்கும் இறைவனை பற்றிய அந்த அதாவது ஆசைகள் எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும் அதிகரிக்க அதிகரிக்க பாவங்கள் உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டப்படும் இதுவும் பாவம் தான் இதுவும் பாவம்தான் இதுவும் பாவம் தான் நன்றிக்கும் இம்மா பிபுனு ஜோசி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் நீங்கள் ஒரு பாவம் செய்த பின்னால் உங்களுக்கு அது பாவம் என்று தெரிகிறது என்று சொன்னால் அல்லாஹு ரபுல் ஆலமின் உங்களோட உள்ளத்துல ஒரு ஒளியை வைத்திருக்கிறான் அல்லாஹுரபுல் ஆலமின் உங்களோட உள்ளத்தில் ஒரு ஒளியை வைத்திருக்கிறான் நீங்க ஒரு பாவம் செய்த பின்னால அது பாவம்னு உங்களுக்கு தெரியலன்னு வைங்களே அல்லது அந்த பாவத்தை நீங்க நியாயப்படுத்துறீங்கன்னு வைங்களே அந்த இடமெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் நீங்க ஒரு இருள்ல இருக்கிறீங்கன்ற அர்த்தம் அப்துல்லா பின் மசூத் ரதி எல்லாம் சொல்றாங்க ஒரு முமீனுக்கும் ஒரு முனாஃபிக்குக்கும் இடையில உள்ள ஒரு வித்தியாசம் ஒரு முமினுக்கும் ஒரு ஃபாஜருக்கும் உள்ள கெட்டவனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா ஒரு ஃபாஜிரை பொறுத்த வரைக்கும் அவன் பாவத்தை எப்படி பார்ப்பான்னு சொன்னால் தன்னை மூக்கிலே அமர்ந்த ஒரு ஈ போல ஒரு கொசு போல என்ன செய்வான் பார்ப்பான் இந்த அதை அப்படி செஞ்சு விட்டுவான் அவ்வளோதான் அவ்வளவுதான் அவருடைய பாவம் அவருடைய பார்வையில் அவர் என்ன பாவம் செஞ்சால் ஒரு ஒரு கொசு இருந்துட்டு போன மாதிரி தான் ஒரு ஈ இருந்துட்டு போன மாதிரி தான் ரெண்டு சொல்லேன் சொல்கிறேன் காரணம் என்ன இலங்கை பாசையில் வந்து ஈ என்று சொன்னால் கொசு தமிழ்நாடு பாசையில் கொசு என்று சொன்னால் அது வந்து நுளம்பு சரியா அதனால ரெண்டு அது இதை அதாவது கொசு என்ற வார்த்தை நம்ம இலங்கை இதுல கொசுக்கு சொல்றது சரி அது கொசு அந்த ஹதீஸ்ல வருது ஈ என்றதும் ஒரு வார்த்தை மாறி என்ன ஒரே கன்ஃபியூஸ் ஆகும் சரியா இந்த ரெண்டை நடைமுறைப்படுத்தி பாக்குற டைப்ல அப்போ எனவே அதாவது அதை ஒரு மூமின் என்ன செய்ய வேண்டாம் தட்டி விட்ட மாதிரி என்ன ஒரு காஃபிர் வந்து ஒரு தட்டி விட்டு ஒரு பாஜிர் கெட்டவன் தட்டி விட்டது போல பார்ப்பான் ஆனா இதே ஒரு மூமின் ஈமான் உள்ளவன் என்ன செய்வான்னு சொன்னா ஒரு மலைக்கு கீழே இருந்தது போல பார்ப்பான் அந்த ஒரு மும்மின் என்ன செய்வாண்டா ஒரு நான் ஒரு மலையே தன் மீது இடிந்து விழுவோ என்ற பார்வையில் அவன் பார்ப்பான் அப்படின்னு சொன்னால் எங்களது இறைவனை நோக்கி அந்த ஈமானிய பயணம் எங்களை என்ன செய்யும் என்று சொன்னால் எங்களை வந்து நாங்கள் பெரியோரு பாவி என்பதை என்ன செய்யும் உணரச் செய்து கொண்டே இருக்கும் அந்த உணர்வு அவனோட சிந்தனையில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் நான் மிகப்பெரிய பாவம் செய்கிறேன் மிகப்பெரிய பாவம் செய்கிறேன் ஒவ்வொரு பாவங்களை பற்றிய எண்ணங்களும் உனக்கு கூடிக்கொண்டே போகும் ஆனால் எங்களுக்கு இப்படி வருதுன்னு வைங்களேன் நாங்கள் செய்கிற பாவங்கள் மாறலை செய்கிற பிள்ளைகள் மாறலை தவறுகள் மாறல ஆனால் மார்க்க உரைகளை உட்கார்றோம் படிக்கிறோம் எல்லாமே செய்கிறோம் இதனால் எங்களோடய உணர்வு என்ன சொல்லுதுன்னா இப்போ அலஹம்துல்லா நாங்கள் என்ன செஞ்சிட்டோம் மாறிட்டோம் பெரிய அளவிலான பாவங்கள் எல்லாம் இல்லை மிஞ்சு மிஞ்சி போனால் கொஞ்சம் புறம் பேசுகிறோம் கொஞ்சம் மிஞ்சு மிஞ்சி போனால் தொழுகைகளை கொஞ்சம் விடுறோம் மிஞ்சி மிஞ்சி போனால் குருவான இப்படி தொழுகையை விட்றத கூட அவரோட பார்வையில் எப்படி வருங்கா மிஞ்சி போனால் ஒரு லுகர் தொழுகையை விட்டுடுறோம் மிஞ்சி போனால் ஒரு அசர் தொழுகிட்டும் மற்றபடி சுபகெல்லாம் ஒழுங்காக டைமுக்கு என்ன தொலை தானே செய்யற இந்த மாதிரியான சிந்தனை பூக்கள் நமக்கு இருக்குமாக இருந்தால் நம்ம அல்லாவுடைய பாதையில பயணிக்கல எத்தனை மஜிரசுகளில் உட்கார்ந்தாலும் சரி எத்தனை மார்க்க உரைகளை கேட்டாலும் சரி நெருங்க நெருங்க பாவத்துடைய உணர்வு என்ன செய்யும் பெருத்துக்கொண்டே போகும் தான் நிறைய அறிஞர்களுடைய தர்பியாக குறிப்புகளை நீங்க பார்க்கலாம் ஜுகுதுடைய குறிப்புக்களை பார்க்கலாம் வராவுடைய குறிப்புகளில் பார்க்கலாம் சுகுது என்ன உலகப்பட்டின்மை வராண்டா பயிணுது இந்த குறிப்புகளெல்லாம் நீங்க என்ன பார்க்கலாம்னா மதுரஜிகளாக பிரிச்சிருப்பாங்க மதிரஜிகளாக பிரித்திருப்பார்கள் படித்தரங்களாக பிரி பிரித்திருப்பார்கள் அது போல என்ன செஞ்சிருப்பாங்கன்னா மக்கா மாத்துகளாக என்ன செய்வார்கள் முதலாவது மக்காம் இரண்டாவது மக்காம் அப்படி என்ன செஞ்சிருப்பாங்க பிரிச்சிருப்பாங்க இம்யா ரஹ்மல்லா அவர்களுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு முஜல்லது ஒரு பாகமாகவே சுலுக்க சொல்வார்கள் சுலூக் ஏன்னா எங்களுடைய அந்த அன்றாட நடைமுறைகள் எப்படி அந்த இறைவனை நெருங்கக்கூடிய அந்த அணுகுமுறைகளை பற்றி பேசக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி அது இது நம்ம கட்டாயம் தெரிஞ்சு கொள்ளணும் ஏன்னா எல்லோருமே நம்ம என்ன செஞ்சிடணும் சொன்னால் கலந்த உடனேயே எங்களோட உள்ளத்துல நம்ம எல்லாரும் ஒன்றுக்குள்ள ஒரு ஈமானில் சமமானவர்கள் போன்ற எண்ணங்கள் எல்லாம் எங்களுக்கு என்ன செஞ்சிடும் ஏற்பட்டுவிடும் அதனால இந்த பகுதியில் ஒபஷரில் முஹ்பித்தீன் நீங்கள் முஹ்பித்தீன்களுக்கு நன்மாராயம் கூறுங்கள் என்றது எத்தனையாவது தரத்தில் இருக்குது அது எத்தனையாவது படித்தரம் ஒரு மூமினுடைய இறைவை நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த படித்தரத்தில் அது எத்தனையாவது படித்தரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பல அறிஞர்கள் வந்து பாவத்தில் இருந்து ஒரு மனிதன் விலகி ஒரு உள போராட்டத்தில் வெற்றி அடையக்கூடிய முதல் தரம் என்று சொல்றாங்க முதலாவது தரம் அப்படி என்று என்ன நிறைய அறிஞர்கள் அதை சொல்கிறாங்க முதலாவது தரமே அவங்க சொல்லிக்கிற சிபத்துகளை பார்த்தால் நம்ம முதல் தரத்தில் இல்லையா அப்படி என்று நினைக்கக்கூடிய அளவிலான சிவத்துக்கள் அதுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க ஒரு நாலஞ்சு அதாவது கட்டங்களை நம்ம தாண்டணும் என்று இருந்தா அல்லாவை நெருங்கி போகக்கூடிய போராட்டத்தில் ஒரு நாலஞ்சு கட்டங்களை நம்ம தாண்டணுமாக இருந்தா நம்ம எத்தனையாவது கட்டத்தில் இருக்கிறோம் நம்ம தெரியணுமே அந்த தெரிகிற இதில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம அந்த வஷிரில் முஹ்பித்தீன் இந்த முக்பித்தீன்களுக்கு நீங்க நல்ல செய்தி சொல்லுங்கள் என்பது முதலாவது தரத்துல இருப்பதாக என்ன செய்கிறார்கள் சொல்கிறார்கள் அது என்ன முதலாவது தரம் அந்த ஹபாத் என்ற அந்த உணர்வு அந்த சொல் விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாவது தரத்துக்கு அவங்க முதலாவது என்ன சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கொள்ளணும் விளக்கத்தை தெரிந்து கொள்ள முதலாவது ஒரு மனிதன் அல்லாவுடைய பாதையில் திரும்புவதற்கு முயற்சி எடுக்கிற அந்த முதல் கட்டம் இருக்குது இறைவனது பாதையில் இனி திருந்தி வாழணும் நாஞ்சு நேரம் தொழணும் சோதனைகளை பொறுமையாக இருக்கணும் மற்றவர்களுக்கு நல்லது செய்யணும் உபகாரம் செய்யணும் என்று எடுக்கக்கூட அந்த முயற்சி இருக்குது இந்த முதல் தரத்தில் அவனுக்கு ரெண்டு விதமான பிரச்சனைகள் அவனுக்கு வரும் ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால் புறக்கணிப்பு அதை விட்டுட்டு திரும்பிடுவோம் வேண்டாம் என்ற ஒரு இடத்துக்கு என்ன செஞ்சிருவோம் வந்து விடுவோம் தவிர்த்து விடுவோம் என்கின்ற ஒரு எண்ணம் அவனுக்கு என்ன செய்யும் வரும் இன்னொன்று வரும் அவனுக்கு என்ன ஹப்லா ஹப்லா என்று சொன்னா பொடுபோக்கு தன்மை வரும் இந்த ரெண்டும் அவனுடைய ஆரம்ப கட்டத்தில் வரும் முதலாவது புறக்கணிச்சு திரும்பிடுறது தேவையில்லை ஏன் இந்த போராட்டம் இப்படி என்ற ஒரு புறக்கணிப்பான சிந்தனை உணவனுக்கு ஆரம்ப கட்ட போராட்டத்தில் வரும் இரண்டாவது ஹப்லா கணக்கில்லாமல் இருக்கிறது கவனமிம்மையா இருக்கிறது என்னத்துக்கு இப்படி ஒரு போராட்டம் இந்த இரண்டையும் என்ன அவனுடைய சிந்தனையில வந்து கொண்டிருக்கும் மா பிபுல் ஜோசி ரஹமஹுல்லா அவர்கள் ஒரு நூல் எழுதிக்கிறான் சொன்னா அக்பார் உல் ஹம்கா வல் முகஃபலி நன்றி மடையர்களதும் முகஃபல் அப்படி என்றால் மந்த புத்தி உள்ளவர்களதும் மந்தர்களதும் என்ன மந்த புத்தி என்று சொல்லக்கூட மந்தர்களதும் செய்திகள் என்று ஒரு புத்தகம் எழுதிக்கிறார் ஹம்கா வல் முகஃபலி அது இந்த உலக ரீதியாக மந்த தன்மையை குறித்து தான் அவர் எழுதுகிறார் அவர் கூட என்ன சொல்கிறாருன்னா ஹுமுக் மடமை அதாவது இந்த மூடர் மூடர் என்று சொல்கிறாங்க அறியாமை இல்லை மூடர் அதாவது மூடத்தனம் வேறு மடமை வேறு அறியாமை வேறு அறியாமைன்னா ஒன்று நீங்கள் தெரியாமைக்குறது தெரிஞ்சால் நீங்கள் அது அதில் அது தெரிஞ்சவராக மாறிடுவீங்க மடமை மூடத்தனமெல்லாம் அவர் என்ன சொல்கிறாருன்னா ஹரீஸா பிறப்பு என்றார் பிளட்டில் ஓடுறது அது அதை நீங்கள் எவ்வளவு முறை அவருக்கு விளங்கப்படுத்தினாலும் அது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஹுமுக் விலங்கிதா அதுக்கு பல காரணம் இல்லாத அப்படி வச்சிருக்கலாம் அதை மாற்ற இயலாது அதை அவரை என்ன செய்யலாம் நீங்கள் எது சொன்னாலும் மாற்ற இயலாது இந்த அடுத்த தரமாக அவர் சொல்வது முகஃப்பல் முகப்பல்னு சொன்னால் எப்பையும் கவனமற்றிருக்கிறது உலக விஷயத்தில் இல்லை மருமையுடைய விஷயம் அவர் பேசுறது உலக விஷயத்தை தான் அதில் ஆனால் மறுமையுடைய விஷயத்தில் என்ன கவனம் பட்டிருக்கிறது ஒரு பொடுபோக்காக இருக்கிறது யோசிச்சுக்கொண்டே இருக்கிறது கற்பனையில் இருந்துகிட்டே இருக்கிறது இப்படி செய்வோம் அப்படி செய்வோம்னு சொல்லி கற்பனை எழுந்துட்டு இருக்கிறது எந்தளவுக்குண்ட ஒரு காலம் ரெண்டு மூணு நாள் ஒரு ஒன் வீக்கெல்லாம் நிற்கு நம்ம எடுக்கிற முயற்சி இப்போ எல்லாம் அப்படி இல்லை பயம் முடிஞ்சு போகிறகுள்ளே முடிஞ்சிருது ஒரு காலம் வந்து ஒரு பயானை கேட்டோம்னா ஒரு ஒன் வீக்காவது அவர் என்ன செய்ய அடுத்த ஜும்மா வரைக்கும் அவர் என்ன செய்யலாம் பள்ளியில் பார்க்கலாம் அஞ்சு நேரம் தொழுகையில் பார்க்கலாம் குர்வான் முதல்ல பார்க்கலாம் இப்போ பயான் முடிஞ்சு வெளியே இறங்குறதோட அவர் முகஃபலாயிடுறார் முகப்புலண்ட அது போயிடுறாரு ஒரு ஒரு என்ன பேசணும் எது பேசணும்னு விளங்காத இடத்துக்கு போயிடாரு காரணம் என்னென்னா அவர் வெளியே இறங்கின உடனேயே முதலாவது திறக்கிறது மொபைல் போன் அது பிள்ளைகள்லாம் இல்லை மொபைல் ஃபோனை துறப்ப நோயாளிகள் அப்படி சொல்ல வரல ஆனால் அது அவருக்கு தேவைகள் திறக்கிறார் திறந்து முடிஞ்ச உடனேயே அவர் போய் ரீகால் பண்ணி அதை திருப்பி எடுக்கிறதுக்கான எந்த சப்ஜெக்டும் இல்லை இல்லாமல் அவரை டைவேர்ட் பண்ணிடுது எல்லாமே அவர் என்ன செஞ்சிருது தி செய்திருப்பது ஏன்னா அவருக்கு ஆயிரம் பிரச்சனை என்ன செஞ்சிருது அதுல வந்துடுது அப்போது ஒரு பச்சை டொட்டை வச்சு ரெட் லைனுக்கு எடுத்துடுறாரு ஒரு க்ரீன் டொட்டை வச்சு உங்களையும் ரெட் லைனுக்கு எடுத்துட்டீங்கன்னு சொன்னா எல்லா நோட்டிபிகேஷனையும் பார்த்து முடிஞ்சு அது இது இந்த மாதிரி ஒரு நிலைமை வர டைம்ல நம்ம என்ன பேசினோம் என்ன பதிவு செய்யணும் இது எங்களோட லைஃபோட இதெல்லாம் சம்பந்தப்படுதுன்னு அட்லீஸ்ட் நம்ம வீட்டுக்கிட்டு போற வரைக்கும் யோசிப்போம் மனைவிட்ட சொல்லுவோம் பிள்ளைகள்கிட்ட சொல்லுவோம் போன்ல பேசுவோம் இந்த ஒரு தரம் ஒன்று இருக்குதே இந்த தரங்களை எல்லாம் தாண்டின நிலைமைக்கு நம்ம என்ன செய்யறோம் அங்கே ஆக்கப்படுகிறோம் அப்ப இது ஒரு ஒரு மோசமான நிலை ஒரு தவறான ஒரு நிலை எங்களை திசை திருப்பக்கூடிய ஒரு அம்சம்